பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் கொலோசெயருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் ஒன்று, இறை வார்த்தை பதினான்கு, பதிமூன்று மற்றும் பதினான்கு. அவரே இருளின் அதிகாரத்தில் இருந்து நம்மை விடுவித்து தம் அன்பார்ந்த மகனின் ஆட்சிக்கு உட்படுத்தினார். அம்மகனால்தான் நாம் பாவ மன்னிப்பாகிய மீட்பை பெறுகின்றோம். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான காலை பொழுதை ஆண்டவர் நமக்கு ஆசீர்வதித்து கொடுத்திருக்கின்றார். ஏன் தெரியுமா? கிட்டத்தட்ட இரு இருபத்தி ஒன்பது நாட்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுக் கொடுத்த உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக ஜெபித்து இருக்கின்றோம். இறந்த ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து இருக்கின்றோம். அதிகமாக உபவாசம் இருந்தும் திருப்பலிகளை நிறைவேற்றியும் ஜெபமாலை சொல்லியும் நாம் ஜெபித்து இருக்கின்றோம். இந்த நாள் கடைசி நாள், இந்த மாதத்தின் கடைசி நாள், முப்பதாவது நாள். உத்தரிக்கிற ஸ்தலத்தின் இறுதி முடிவு எப்படி இருக்கும் என்பதையும் நாம் அறிந்திருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, நாம் வாழக்கூடிய வாழ்க்கை இந்த ஒரு முறைதான். இந்த ஒரு முறை வாழக்கூடிய வாழ்க்கையில் போட்டியும் பொறாமையும் மற்றவர்கள் மீது நாம் காழ்ப்புணர்வும் கொண்டு ஒவ்வொருவரையும் ஏமாற்றி பிழைத்து கொண்டு இருக்கின்றோம். நாம் இந்த உலகத்திலே நன்மை செய்கிறவர்களாக வாழ வேண்டும். தீமைக்கு துணை போகக்கூடாது. தீமைக்கு துணை போகிறவர்கள் அதே தீமையில் விழுந்து சாவார்கள். பாவத்திற்கு துணை போகிறவர்கள் அதே பாவத்தினால் பற்று கொண்டு அந்த பாவம் அவர்களை சிக்கன பிடித்து கொள்ளும். அதில் இருந்து அவர்கள் வெளியிலே வர முடியாது. எனவே இப்படிப்பட்ட பாவங்கள் ஒரு மனிதனை நெருக்கும் பொழுது அவன் உடனடியாக ஒரு குருவானவரை போய் பார்த்து ஆண்டவருடைய சமூகத்தில் அமர்ந்து முதலில் தன்னை தயாரித்து கொண்டு நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்யும் பொழுது அவனுடைய அற்ப பாவங்களும் இப்பொழுது திருச்சபை கொடுத்திருக்கிறபடி சாவான பாவங்களையும் குருவானவரால் மன்னிக்க முடியும். அன்பார்ந்தவர்களே, எனவே நாம் நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்து இந்த நாளிலே நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் அழைத்து செல்வோம். உங்களுக்கு நல்ல நண்பர்கள் இருந்தால் அவர்களையும் அழைத்து செல்லுங்கள். போய் நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்து உங்களை தூய்மைப்படுத்தி கொண்டு உங்களை கடவுளுக்கு அர்ப்பணியுங்கள். உண்மையிலேயே கடவுளும் வான தூதர்களும் உங்களை பாதுகாத்துக் கொள்வார்கள். அப்படி என்றால் அந்த இறுதி காலம் எப்படி இருக்கும், உத்தரிக்க ஸ்தலத்தின் இறுதி முடிவு எப்படி இருக்கும் என்பதை அறிந்திருக்க வேண்டும். உத்தரிக்கிற ஸ்தலத்தில் ஒருவன் எவ்வளவு காலம் வேதனைப்பட்ட பொழுதிலும் ஒரு நாள் வரும், நெடுங்காலமாக எதிர்பார்த்த அந்த நாள் வந்ததும் அந்த ஆத்துமா அங்கிருந்து அந்த சிறையில் இருந்து விடுபட்டு கடவுளுடைய சமூகத்தை நாடி பறந்து செல்லுமாம். அது எவ்வளவு பாக்கியமான நாள் என்பதை அந்த ஆத்துமாதான் அறிந்து இருக்கும். இனி வேதனை கிடையாது, கடவுளை விட்டு பிரிந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை, பாவத்துக்கான தண்டனை எல்லாம் முடிந்து போய்விட்டது. பழைய வேதனைகளின் நினைவாக எந்த ஒரு காரியங்கள் இருந்தாலும் அவை அனைத்தும் மாறி போய்விட்ட விடுமாம். அந்த ஆத்துமா மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் ஆண்டோடைய சமூகத்தில் கடந்து சென்று அங்கே இளைப்பாறுதலை பெற்றுக் கொள்கின்றன. அந்த பேரின்ப அனுபவத்தை அது அடைகின்றது. அந்த நாள் வருவது நிச்சயம். அந்த ஆத்துமாவுக்கு எதிர்பார நேரத்தில் அது வரலாம். அந்த நாளுக்காக அந்த ஆத்துமா நெடுங்காலம் காத்திருந்த போதிலும் இவ்வளவு சீக்கிரம் அது வரும் என எதிர்பார்ப்பது இல்லை. ஆனால் நாம் அதிகமாக அவர்களுக்காக திருப்பலியை நிறைவேற்றி ஜெபிக்கும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக நாம் ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்து நாம் ஜெபிக்கும் பொழுதும், உபவாசம் இருக்கும் பொழுதும், ஜெபமாலை சொல்லும் பொழுதும் ஆயிரக்கணக்கான ஆத்துமாக்களை மோட்சத்திற்குள்ளே நம்மால் கொண்டு போக முடியும். அந்த மகிழ்ச்சியை அந்த ஆத்துமாதான் உணர்ந்து கொள்ளும். பிரியமானவர்களே, நாம் உணர்ந்து கொள்ள முடியாது. எனவே உத்தரிக்க ஸ்தலத்தில் அந்த ஆத்துமா இருக்க வேண்டிய காலம் குறைக்கப்பட்டது எங்கனம் என்பதை அறிந்திருக்க வேண்டும். அன்பு நிறை கடவுள் நமக்காக எத்தனையோ அதிசயங்களையும் செய்திருக்கின்றார், எவ்வளவோ அற்புதங்களை வைத்திருக்கின்றார், அடையாளங்களை வைத்திருக்கின்றார். நாம் சற்றும் எதிர்பாராத நேரத்தில் நம் துயரத்தை அவர் மகிழ்ச்சியாக மாற்றுகின்றார். பூமியில் இவ்வுலகில் இருக்கையில் செய்த நற்கிரியைகளும் நல்ல செயல்களும் கடைசி காலங்களிலே அவனுக்கு உதவி செய்கின்றன. எனவே தான் பெரியவர்கள் சொல்லுவார்கள், நீ செய்த நல்ல காரியம் மட்டும்தான் நீ இறந்த பிறகு உன்னோடு கூட வரும். நாம் தீமையை விதைத்து கொண்டும் தீமையான காரியங்களை செய்து கொண்டு இந்த உலகத்தில் வாழ்ந்தோமே என்றால் நாம் யாரையும் மோட்சத்திற்குள் கொண்டு செல்ல முடியாது. கடவுளுக்காக நாம் செய்பவர்களையும் சேர்த்து நாம் மீட்பின் காலத்தை துரிதப்படுத்த வேண்டும் என்று ஆண்டவர் நம்மிடம் இந்த நாளிலே கேட்டுக்கொள்கின்றார். அன்பார்ந்தவர்களே, நடந்த ஒரு புதுமையை சொல்லி இந்த நாளிலே அனைத்து ஆத்துமாக்களுக்காகவும் மன்றாடுவோம். எனவே கவனமாக நாம் இந்த செய்தியை கேட்டு மற்றவர்களோடும் பகிர்ந்து கொள்வோம். மற்றவர்களும் பலன் பெறட்டும். நீங்கள் மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளும் பொழுது அவர்களும் இந்த செய்தியை கேட்டும் உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கிறார்கள் என்றால் உண்மையிலே அது ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணம்.
பங்கு தந்தை ஒருவர் இருந்தார். ஒவ்வொரு நாளும் இரவில் அவர் படுக்கை அறைக்கு செல்வதற்கு முன்பாக முழந்தாள் படியிட்டு இரண்டு முக்கியமான கருத்துகளுக்காக ஜெபிப்பார். ஒன்று, எனக்கு தீமை செய்ய திட்டம் இடுகிறவர்களுடைய காவல் தூதர்களே, என்னை விரோதிகளுடைய கரங்களிலிருந்து விடுவித்து அவர்களுக்கு நல்ல புத்தியை கொடும் என்று சொல்லி ஒரு ஜெபத்தையும், அதன் பிறகு இரக்கமுள்ள இயேசுவே, என்னை விரோதிக்கிறவர்கள், எனக்கு பகையாக வருகிறவர்களுடைய குடும்பங்களில் இறந்து போன ஆத்துமாக்களுக்கு நித்திய இளைப்பாற்றியை கொடுத்தருளும் என்றும் மும்முறை ஜெபிப்பாராம். இந்த இரண்டு ஜெபத்தையும் மும்முறை ஜெபித்த பிறகு அவர் படுப்பதற்காக தூங்குவதற்காக சென்று விடுவாராம். ஒரு இரவு அவர் படித்து கொண்டு இருந்த பொழுது கதவு பூட்டப்பட்டு இருந்தது. வெளியில் யாரோ இருமுவதை போல ஒரு சத்தத்தை குருவானவர் கேட்டார். அதை கேட்ட உடனே அவருக்கு ஒரு பயம் வந்தது. ஏதோ ஆபத்து வர போகிறது என்று குரு உணர்ந்து அந்த இரு மன்றாட்டு ஜபங்களையும் ஐந்து முறை சொல்லி அவர் ஜெபித்தாராம். நடுச்சாமத்திற்கு பின் இரண்டு மணி அளவில் கூரையின் ஓட்டையை யாரோ பிரிப்பதை போல அவருக்கு சத்தம் கேட்டு இருக்கின்றது. அவர் மெதுவாக வந்து அங்கே ஜன்னல் வழியாக யாராவது இருக்கிறார்களா என்று பார்த்திருக்கின்றார். யாரும் இல்லை. அப்பொழுது ஒரு திருடன் அந்த குருவானவர் தங்கி இருந்த அந்த பங்களாவின் ஓட்டை பிரித்து கொண்டு இருந்த பொழுது அவர் மெதுவாக வெளியிலே வந்து கதவை பூட்டிவிட்டு அவர் மக்களை கூப்பிடுவதற்காக சென்று விட்டார். அந்த காலங்களிலெல்லாம் ஆஹ் மக்கள் கொஞ்சம் தள்ளி இருப்பார்கள், கோயிலை சுற்றிலும் இருப்பார்கள். ஆனால் எல்லா இடங்களிலுமே ரொம்ப மக்கள் இருப்பது இல்லை. இப்போது இருப்பதை போல நெருக்கடி கிடையாது. அவர் செல்லும் பொழுது ஒரு மரத்த அடியிலே ஒருவன் தலையை தொங்க போட்டு அப்படியே அமர்ந்து இருந்தான். அவன் எதுவுமே பேசவில்லை. மெதுவாக குருவானவர் கடந்து சென்று மக்களை கூப்பிட்டு வந்த பொழுது அந்த மரத்தில் இரு அடியில் இருந்தவனை காணவில்லை. அதில் கொஞ்சம் சட்டை துணிகள் இருந்தது. ஆனால் அந்த கூரையில் இருந்தவன் மாட்டிவிட்டான். இரண்டு பேர் திருடதற்கு வந்து இருக்கிறார்கள். அதில் ஒருவன் தப்பித்து விட்டான். அந்த அப்பொழுது அந்த ஒருவனை பிடித்து அவர்கள் போலீசிடம் ஒப்படைத்து விட்டார்கள். அந்த நேரத்திலே அங்கிருந்த போலீஸ்காரர் சொல்லி இருக்கின்றார், இவனையும் இவனோடு சேர்ந்த நண்பர் ஒருவரையும் பல நாட்களாக மாதங்களாக தேடிக்கொண்டு இருக்கின்றோம். இவர்கள் பெரிய கொலை குற்றங்களை செய்தவர்கள், எனவே இவர்களை கைது செய்ய வேண்டும் என்று. அன்பார்ந்தவர்களே, அந்த தப்பித்து ஓடிய ஒருவன் தான் ஒரு வாரத்திற்கு முன்பாக பகலிலே போலீஸ்காரர் அவரை பார்க்கும் பொழுது கத்தியால் தாக்கிவிட்டு சென்று விட்டார். அதன் பிறகு அவர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்து வந்த பிறகு அவர்கள் எல்லோரையுமே கைது செய்து விட்டார்கள். அப்பொழுது மக்களுக்கு ஒரு கேள்வி, அந்த போலீஸ்காரருக்கும் ஒரு கேள்வி, எப்படி உங்களை ஒன்றும் செய்யாமல் இந்த திருடர்கள் விட்டு விட்டார்கள்? அவர்களை பார்த்த பொழுது உடனடியாக அந்த குருவானவர் அவர் செய்த ஜெபத்தை அவர்களுக்கு சொன்னாராம். நான் இப்படி ஒவ்வொரு நாளும் ஜெபிப்பேன். எனவே உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களும் தூதர்களும் காவல் தூதர்களும் எனக்காக பரிந்து பேசி எனக்காக அவர்கள் கடந்து வந்து என்னை காப்பாற்றி இருக்கிறார்கள். எனவே நான் தொடர்ந்து இந்த ஜெபத்தை நான் சொல்லுவேன், நீங்களும் ஜெபியுங்கள் என்று அவர்களுக்கு சொன்னாராம். அன்பார்ந்தவர்களே, ஒருவர் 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 தயவு வேண்டுமானால் அவருடைய காவல் தூதரை நோக்கி மன்றாட வேண்டும். அவரது குடும்பத்தில் இறந்தவர்களுக்காக வேண்டிக் கொள்ள வேண்டும். அநேகர் தங்கள் குடும்பங்களில் இறந்தவர்களுக்காக ஜெபிப்பது இல்லை. நாம் அவர்களுக்காக ஜெபித்து அவர்களது தேவைகளை தணிப்போமானால் நன்றி மறவாத உத்தரிக்கிற ஆத்துமாக்கள் நமக்காக பரிந்து பேசுவார்கள். எனவே நாம் இந்த நாளிலும் கூட அன்னை மரியாளுடைய மாசு மறுவற்ற அந்த இதயத்திலே ஒப்பு கொடுத்து உத்தரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக ஜெபிப்போம். இன்று பூமியில் நடக்கும் ஒவ்வொரு திருப்பலியிலும் ஒரு துளி திரு இரத்தத்தை எடுத்து உத்தரிக்க ஆத்துமாக்களின் ஆறுதலுக்காக பிதாவுக்கு ஒப்பு கொடுப்போம். எனவே நாம் அவ்வாறு ஜெபிக்கக்கூடிய வேளையிலே இரக்கம் நிறைந்த தந்தை நம்முடைய ஜெபத்தை கேட்டு அவருடைய மகன் வழியாக உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை மீட்டு ரட்சிப்பார். அன்பார்ந்தவர்களே, இந்த முப்பது நாட்களாக நாம் உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை குறித்து தியானம் செய்திருக்கின்றோம். உண்மையிலே நான் விசுவசிக்கின்றேன், உங்களுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு பெரிய காரியங்களை செய்வதற்காக இந்த செய்திகளை கேட்க ஆண்டவர் உதவி செய்திருக்கின்றார். இந்த முப்பது நாட்கள் அல்ல, முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்களும் உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக ஜெபியுங்கள். யாதுமறியாத ஆத்துமாக்களுக்காக ஜெபியுங்கள். தினமும் மரித்து கொண்டு இருக்கக்கூடிய பாவியான ஆத்துமாக்களுக்காக ஜெபியுங்கள். அவர்கள் மீட்பு அடைந்து மோட்ச பாக்கியத்திற்குள் கடந்து செல்லட்டும். இந்த நேரத்திலே கண்களை மூடி இந்த மாதம் முழுவதும் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து இருக்கின்றார். அதற்கு நன்றி செலுத்துவோம். புதிய மாதத்திற்குள் கடந்து செல்ல ஆண்டவரை பார்ப்பதற்கு அவருடைய பிறந்த நாளை கொண்டாட நம்மை தயார் செய்வோம். ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய கரத்தில் பாதுகாப்பிலே நாம் விழுவோம். இப்பொழுது கண்களை மூடி அனைவரும் ஒருமனப்பட்டு நமது நடுவில் இருக்கக்கூடிய நற்கருணை நாதரிடம் மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களை ஆசீர்வதிப்பதற்காக இந்த மாதத்தின் கடைசி நாளிலே ஒன்று சேர்ந்து நாங்கள் இருக்கக்கூடிய எங்கள் நடுவில் கடந்து வந்திருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா.
ஒவ்வொரு நாளும் தகப்பனே, நாங்கள் செய்த தவறுகளை நினைவில் கொள்ளாதபடி நீர் எங்களை மன்னித்து எங்களை திடப்படுத்தி எங்களை புனிதப்படுத்தி பரிசுத்த வாழ்க்கை வாழ அழைத்து இருக்கின்றீர். இதோ இந்த நேரத்திலே உமது திரு சமூகத்திற்கு முன்பாக நின்று ஜெபிக்கிறோமே என்றால் ஆண்டவரே, நீர் கொடுத்த பரிசுத்தம் ஆண்டவரே இந்த மாதம் முழுவதும் எங்களை தூய்மைப்படுத்தி எங்களை பெருமைப்படுத்தி இருக்கின்றீர். நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களை ஆசீர்வதிக்கும் பொழுது இன்னும் அதிகமாக உடல் ஆற்றலோடும் வல்லமையோடும் பலத்தோடும் உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்க முடியும். இந்த நேரிலே தகப்பனே, இந்த நேரத்திலும் கூட எங்களை நாங்கள் பாதுகாத்து கொள்ள ஆண்டவரே வான தூதர்களை அனுப்புவீராக. நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்யக்கூடிய மனப்பக்குவத்தை கொடுப்பீராக. இந்த செய்தியை கேட்ட ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்படவும் இந்த முப்பது நாட்களும் தொடர்ந்து செய்தியை கேட்டேன் ஆண்டோடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக ஜெபித்த அனைவரும் ஆண்டவரை மகிழ்ச்சி கொள்வார்களாக. என் ஆண்டவருடைய திரு சமூகத்தில் கடந்து வருவார்களாக. எல்லோரையும் திடப்படுத்தும் பலப்படுத்தும் சுவாமி. இந்த அருமையான நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணைநாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு அடுத்த மாதத்திற்குள் கடந்து செல்ல நம்மை தயாரிப்போம். ஆண்டவருடைய அருளும் இரக்கமும் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் தங்குவதாக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.